வணக்கம் இன்றைய தினம் பரம்புக்குடியில் நமது மதிப்புக்குரிய திரு இமானுவேல் சேகரன் அவருடைய துருவியில் கலந்து கொள்வதற்காக இன்றைக்கு வந்திருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே மறைந்த தியாகிகளையும் பெரியவர்களையும் வணங்குவதையும் போற்றுவதையும் நாங்கள் எங்களுடைய தடமை இதுவரையிலும் செய்திருக்கிறோம் அந்த வகையில் இன்று மரியாதை செல்வதற்காக பரமகுடி செல்வதற்காக வந்திருக்கிறோம் சார் சார் உதயநிதி என்ன சொல்கிறாருன்னா அதிமுகவை வந்து பாஜக சுக்குநூறாக உடைச்சிருச்சு அப்படின்னு நேற்று ஒரு விமர்சனம் வச்சிருக்கிறாரு அதிமுக இன்றைக்கும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது நீங்கள் பார்த்துருக்கலாம் மதிப்பூக்குறி அதிமுக பொதுச் செயலாளர் எங்களது தோழமை கட்சியினுடைய தலைவர் போகக்கூடிய இடங்களெல்லாம் இன்றைக்கி மக்கள் வெள்ளமாக வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஆரவாரத்தை கொடுக்குறாங்க ஆதரவு தர்றாங்க அவங்களுக்கு ஒரு பொறாமையிலே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க எப்படியாவது அவங்களுடைய எண்ணத்தை அவங்க சொல்கிறாங்களே தவிர அதிமுகவை பாரதிய ஜனதா ஆட்சி உடைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது நாங்கள்தான் இன்றைக்கு அவருடைய தலைவர்களாக ஏற்றுக்கோ ஏற்றுக்கிறோம்

நீக்கப்பட்ட திரு செங்கோட்டையன் அவர்களை உள்துறை அமைச்சர் சந்தித்ததாக அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள் எனக்கு இது வந்து முழுமையான எனக்கு முடியாத கருத்து எனக்கு தெரியாது பாஜக அறிவு சிகிச்சையில் வந்து அதிமுக இருக்குது யார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு யார் அறிவிச்சுக்கு போறாங்கிறது தெரியும் டிடிவியும் ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்கன்னா என்னோட என் வந்து நயினார் நாயேந்திரன் இருக்குது அவர் எப்போ வேணா எங்களை தொடர்பு கொண்டு பேசலாம் அப்படின்லாம் பேசியிருக்காங்க ஓபிஎஸ் வந்து கூட்டணிக்கு எந்த நிபந்தனையும் விதிக்கல ஆனா டிடிவி சார் அவங்க என்ன சொல்றாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிஎம் எம் கேண்டிடேட்ல இருந்து இது பண்ணுங்க அப்போ நாங்க கூட்டணி வர தயார்ன்ற சொந்த கருத்து அதுக்கு நான் கருத்து சொல்ல முடியாது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க நான் எந்த நேரமும் நான் அனைத்து பேசுவேன் இப்போ கூட நான் அனைத்து பேச தயாராக இருக்கேன் எனக்கு எல்லாம் யாருமே எனக்கு கருத்து வேறுபாடு கிடையாது திரு டிடி சார் மேலேயும் எனக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடு எப்பொழுதும் கிடையாது இனிமேலும் கிடையாது நான் தயாராக தான் இருக்கிறேன் கண்டிப்பா கண்டிப்பாக நான் பேசுவேன் பேசிட்டு உங்களுக்கு அதிமுக உட்கட்சி விவகாரம் சார் இது வந்து செங்கோட்டைய உட்கட்சி விவகாரம் அப்படி இருக்கும்போது அமித்ஷா பாக்குறாங்க இது உங்க கூட்டணிக்குள்ள எடப்பாடி இதனால எங்களுக்கு கூட்டணிக்குள்ள எந்த விதமான இடர்பாடும் கிடையாது இப்போ வந்து உள்துறை அமைச்சர் இங்கே வந்து அவங்களை சந்திச்சா பார்க்கணும் அவங்க போய் பார்த்து தான் சொல்றாங்க பட் ஏன்னா அவங்க தகவல் முழுமையாக தெரிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு சொல்றேன் அது மிகவும் மிகப்பெரிய ஒரு கண்டிக்கை திறந்த செயல் அதான் எல்லாருக்கும் அறிவை கொடுக்குன்னு நினைப்பாங்க இவங்க அறிவு கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தையே விட்டு பெரிய ஆட்சி விழாவெல்லாம் எடுத்து அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே பெரிய விளம்பரம்லாம் பண்ணி பண்ணியிருக்கேன் இதில் தான் இந்த ஆட்சியை வேண்டான்னு நாங்கள் நினைக்கிறோம் சார் அண்ணாமலை நேற்று வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அவங்க கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டோடு இருக்காங்க இந்த சூழ்நிலையிலாம் அவங்கள எதிர்கொள்வது கடினமான விஷயம் அப்படின்னு நேற்று ஒரு கருத்தரங்கத்தில் பேசியிருக்கிறாரு இது அப்படி அதுதான் உண்மையான நிலையா திமுக ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது உதயநிதியெல்லாம் சொல்லிகிட்ருக்காங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவ்வளோதான் அதை நீங்கள் திருச்சி பேசுகிறீங்க திமுக ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லவே இல்லை திமுக ஸ்ட்ராங் இருக்கிறதாக அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க அவ்வளவுதான் விஜய் சனிக்கிழமை தவரும் பிரச்சாரம் பண்றாரு சனிக்கிழமை பிரச்சாரம் பண்ற வாரத்துக்கு ஒரு நாள் எப்படி சனிக்கிழமை பத்தி உங்களுக்கு தெரியும் அது நான் ஒண்ணும் சொல்ல வேண்டாம் நயாநாயகர் வந்து பா பாஜக மாலத்தை பதில வந்து விலகுறாரா அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் ஆளுங்க வந்து ஒரு நிமிஷம் நல்ல நல்ல கேள்வி தனி கட்சிகள் வந்து தலைவர் இந்த ஒரு நிமிஷம் தம்பி நல்ல கேள்வி கேட்குறதுதான் நயாநாயகர் தலைவர் பதில இருந்து விளகிறாரான்னு சொல்லி தனியார் ஆளுங்க எல்லாம் கேள்வி நீச்சல் இருக்காங்க இதில் இந்த ஜூனியர் உடனில் தானே ஜூனியர் உடன் ஜூனியர் உடனில் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க நைனார் நாகேந்திரன் பதவி விளவுகிறான் எனக்கு பல பதவி விலக வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு ஒரு அவசியம் இல்லை அதே நேரத்தில் பாரதமுறை பிரைம் மினிஸ்டரும் மாண் உள்துறை அமைச்சரும் அகில இந்திய நட்டாஜி அவர்களும் என் மீது பலவற்ற அன்பும் பாசம் வைத்திருக்கிறாங்க அவங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் வந்து பேசும்போது கூட நயினார் நாகேந்திரன் மீது இவ்வளவு பாசம் இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் என் வீட்டுக்கே வந்து வந்து எங்க எல்லாம் நலம் விசாரிச்சுட்டு போயிருக்கிறாங்க இவ்வளோ தூரம் இருக்கும்போது நான் பதவி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஒன்று ஊடகங்களும் பத்திரிக்கையாளர்களும் இந்த மாதிரி பத்திரிகை தர்மத்தை காப்பாற்றணும் இந்த ஜூனியர் உடனுக்கு நான் வந்து என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இதை விட வேற ஏதாவது தொழில் பண்ணலாம் நீங்கள் பத்திரிகை தொழில் பண்ணுறதை விட இந்த மாதிரி எழுதுறதுக்கு வேறு ஏதாவது தொழில் அவங்க குடும்ப ரீதியாக பண்ணிவிட்டு போகலாம் அந்த ஜூனியர் உடனெலாம் இதுக்கு மேலே எனக்கு காட்டமாக எனக்கு பேச முடியாது பத்திரிகையாளர்கள் எல்லாருமே உங்களுக்கும் எல்லாருக்கும் சேர்த்து எனக்கு மட்டும் இல்லை யாரையும் இந்த மாதிரி ஒரு மாதிரி விமர்சனங்கள் தேவையில்லாமல் பண்ணாதீங்கங்கிறது

அவங்க சொல்ற டிமாண்ட் உங்களுக்கு வச்சிருக்காங்க நீங்க அந்த டிமாண்ட் எப்படி கொண்டு போவீங்க நீங்க மாநில ஏற்க முடிஞ்ச டிமாண்டுகளை ஏற்கலாம் இன்னும் எட்டு மாசம் தேர்தலுக்கு இருக்கு அது பார்த்துக்கலாம் அந்த ஜூனியர் உடன் பத்திரிகை எல்லாம் கொஞ்சம் இது மாதிரி யாரும் நீங்களே தான் எழுதிவாங்க வாங்க அப்புறம் பேசிடலாம் வாங்க நன்றி